TET paper 2 social science சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்து எழுதுறவங்களுக்கு வரலாறு அலகு 6 ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது ஆடியோ மட்டும்தான், வீடியோ கிடையாது. அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே இதை நீங்கள் காதில் கேளுங்க. சும்மா காதில் கேட்டால் போதும். ஏன்னா டெட்டுன்றது பாஸ் பண்ணால் போதும். அதனால் நீங்கள் ரொம்ப ரிஸ்க்லாம் எடுத்துக்க தேவையில்ல, சும்மா காதில் கேட்டுக்கோங்க. 10ஆம் வகுப்பு வரலாறு அலகு 6 ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால நிகழ்ச்சிகள். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் பூலித்தேவர். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்று போராடிய முதல் பாளையக்காரர் பூலித்தேவர். சாந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் பூலித்தேவர். சாந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடும் நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் பூலித்தேவர். சிவசுப்பிரமணியார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? நாகலாபுரம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர்கள் மருது சகோதரர்கள். வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? 1806 ஜூலை 10. வேலூர் புரட்சி 1806 ஜூலை 10. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாயிருந்த தலைமை தளபதி சர் ஜான் கிரட்டாக். வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாயிருந்த தலைமை தளபதி சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தான் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? கல்கத்தாவுக்கு. வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தான் மகன்கள் கல்கத்தாவுக்கு அனுப்பப்பட்டார்கள். பாளையக்காரர் முறை தமிழகத்தில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? விஸ்வநாத நாயக்கரால். பாளையக்காரர்கள் முறை தமிழகத்தில் விஸ்வநாத நாயக்கரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. வேலு நாச்சியாரும் அவரது மகளும் 8 ஆண்டுகளாக யாருடைய பாதுகாப்பில் இருந்தனர்? கோபால நாயக்கர். வேலு நாச்சியாரும் அவரது மகளும் 8 ஆண்டுகளாக கோபால நாயக்கர் பாதுகாப்பில் இருந்தனர். கட்டபொம்மனை சரணடைய கோரும் தலைமை தகவலை தெரிவிக்க பானர்மேன் யாரை அனுப்பி வைத்தார்? ராமலிங்கர். கட்டபொம்மன் சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பானர்மன் ராமலிங்கர் அப்படின்றவரை அனுப்பி வச்சார். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. கட்டபொம்மன் கயத்தாறு என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். மருது சகோதரர்களில் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது? இரண்டாவது பாளையக்காரர் போர். மருது சகோதரர்களுடைய புரட்சி பிரிட்டிஷாருடைய குறிப்புகளில் இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பதே ஹைதர் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். வேலூர் கோட்டையில புதிய மன்னராக யாரை அறிவிச்சாங்க அப்படின்னா பதே ஹைதர், திப்பு சுல்தானுடைய மகன் பதே ஹைதர். விஸ்வநாத நாயக்கர் அமைச்சர் அரிநாதர். விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் அரியநாதர்.
அரியநாதர். தனது கணவர் கொல்லப்பட்ட பின்பு வேலுநாச்சியார் யாருடைய பாதுகாப்பில் இருந்தார்னா கோபால நாயக்கர், திண்டுக்கல் கோபால நாயக்கர். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலுநாச்சியார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலுநாச்சியார். சோ சுப்பிரமணியார் யாருடைய அமைச்சர்? கட்டபொம்மனுடைய அமைச்சர். சிவசுப்பிரமணியனார் யாருடைய அமைச்சர்? கட்டபொம்மனினுடைய அமைச்சர். தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர்கள் மருது சகோதரர்கள். தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் மருது சகோதரர். திப்பு சுல்தான் கொல்லப்பட்டது ஆங்கிலேய மைசூர் போர். திப்பு சுல்தான் கொல்லப்பட்டது ஆங்கிலேய மைசூர் போர்ல. மருது சகோதரர்கள் கொல்லப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை. ஊமைத்துரையின் தலை துண்டிக்கப்பட்ட இடம் பாஞ்சாலங்குறிஞ்சி. ஊமைத்துரையின் தலை துண்டிக்கப்பட்ட இடம் பாஞ்சாலங்குறிஞ்சி. திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் கோபால நாயக்கர். திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் கோபால நாயக்கர். 1801 கட்டபொம்மனின் இரு சகோதரர்களும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிச் சென்றனர். 1801 கட்டபொம்மனுடைய இரு சகோதரர்களும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிச்சு போனாங்க. வேலூர் புரட்சி வெடித்த ஆண்டு 1806. பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை படிக்காவல் அப்படின்னும் அரசக்காவல் அப்படின்னும் அழைச்சாங்க. 1761 பூலித்தேவர் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். பாளையம் என்ற சொல்லினுடைய பொருள் பகுதி அல்லது இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு அப்படின்னு சொல்லி பேரு. வீரபாண்டிய கட்டபொம்மனின் தந்தை ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். கலெக்டர் ஜாக்சன் பணி நீக்கம் செய்யப்பட்ட பின் லூசிங்டன் என்பவர் புதிய ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். 1800 தோன்றிய கழகம் இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. சின்ன மருதுவின் தலைமை பீடம் சிறுவயல். மருது சகோதரர்களின் கழகம் தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. வேலூர் கோட்டையின் புரட்சியை ஒடுக்கியவர் ஜில்லெஸ்பி. பாளையக்காரர்களுடைய கடமை என்னன்னா, பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பது, நிலப்பகுதிகளை நிர்வகிப்பது, அவர்கள் அந்த காவல் காக்கும் கடமைக்கு பேரு படிக்காவல் அல்லது அரசக்காவல் அப்படின்னு சொல்லி பேரு. களக்காடு போர் என்ன அப்படின்னா, களக்காட்டில் நடைபெற்ற போர்ல மபூஸ்கானின் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. திருவிதாங்கூரினுடைய படைகளும் பூலித்தேவருடைய படைகளோடு இணைஞ்சி மபூஸ்கானை தோற்கடிச்சது. அதான் வந்து களக்காடு போர். 1801 திருச்சிராப்பள்ளி பிரகடனம் மருது சகோதரர்களால் வெளியிடப்பட்டது. ஒண்டி வீரன் பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றிற்கு தலைமையேற்றவர். பூலித்தேவரோடு இணைந்து கம்பெனி படைக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியவர் ஒண்டி வீரன். தீர்த்தகிரி தீரன் சின்னமலை அப்படின்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, முகமது அலி என்பவர் வந்து வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோட மைசூருக்கு திரும்பி கொண்டிருந்த போது, அதாவது திப்பு சுல்தான கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு திரும்பி கொண்டிருந்த போது தீர்த்தகிரி அதாவது தீரன் அவரை வழிமறைச்சி வரி பணம் முழுவதையும் பறித்து கொண்டார். மேலும் அவர் முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே, சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரி பணத்தை பறித்து கொண்டதாக சுல்தானிடம் போய் சொல் அப்படின்னு சொல்லி சொன்னாரு தீரன் சின்னமலை. அன்னையிலிருந்து அவரு தீர்த்தகிரி தீரன் சின்னமலை என்று அழைக்கப்பட்டார்.
ஓடாநிலை அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா திப்புவினுடைய திவான் படையும் தீரன் சின்னமலையின் படையும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டன. அதில் சின்னமலையே வெற்றி பெற்றார். ஸோ திப்புவின் இறப்புக்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அந்த இடத்தை விட்டு வெளியே வராமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அந்த இடம் ஓடாநிலை என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் என்னென்ன அப்படின்னா கிழக்கு பாளையங்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பாளையங்கள் ஊத்துமலை, தலைவர் கோட்டை, நடுவங்குறிஞ்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி வேலு நாச்சியார். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த பாடம் அலகு 7, காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் பார்க்கலாம். TET Paper 2 தேர்ச்சி பெறது ரொம்ப ஈஸி. நீங்கள் இப்போ சோசியல் சயின்ஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி தமிழ் நம்ம வீடியோ இருக்குது. 10ஆம் வகுப்பு தமிழ் வீடியோ 90 வீடியோ இருக்குது. PGTRB 2025 போனீங்கன்னாவே அதில் இருக்குது, லைனாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும். தமிழ் 11, 12ஆம் வகுப்பு புத்தகமும் போட்டுட்டு இருக்கிறோம், அதையும் பாருங்கள். இங்கிலீஷ் ஏதோ ஒன்று நம்ம எழுத போகிறோம், தெரிஞ்சதெல்லாம் எழுதினா கூட ஏதோ ஒன்று வந்துடும். டெட்டை பொறுத்த வரைக்கும் தேர்ச்சி பெறது மிகவும் எளிது. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைஞ்சு தருவோம். நன்றி.